அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் காண இருப்பது ஆடி மாத பொது பலன், ஆடி மாத மழை பலன், ஆடி மாத கோச்சார கிரகநிலை. மகர ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காணலாம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து ஆடி மாதம் முதல் அடுத்த 6 மாதம் தட்சாயன காலம். ரேவதி நட்சத்திரம் முதல் பரணி நட்சத்திரம் வரை 32 நாட்களை கொண்ட பெரிய மாதம் ஆடி மாதம். தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து தேவர்களுக்கு இரவு பொழுது ஆடி மாதம் முதல் ஆரம்பம். ஆடி மாதம் என்றாலே அம்பாள், மாரியம்மன், காளியம்மன் பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாகும். திருமண தம்பதியர்களுக்கு தல ஆடி விசேஷமான மாதம். ஆடி மாத அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பதற்கு உகந்த அமாவாசையாகும். ஆடி மாதம் வரலட்சுமி விரதம். ஆடி 18ஆம் பெருக்கு விரதமிருந்து வழிபடக்கூடிய மாதமாக கடக மாதம் விளங்குகிறது. ஆடி மாதம் விவசாய காய்கறி விலை கொஞ்சம் ஏறும். வெங்காயம், பூண்டு, மிளகாய் விலை ஏறும். ஆடி மாதம் மழை பலன் காணலாம். மழைக்கு அதிபதியானவர் சுக்கிரன் தேவகுருவோடு ஒரு ராசியில் இணைகிறார். ஆடி மாதம் 10ஆம் தேதிக்குள் எல்லா இடங்களிலும் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் புயல் உருவாகும். ஒரு சில இடங்களில் சுனாமி வர வாய்ப்புண்டு. கடலில் பூகம்பம் ஏற்படும். சரக்கு கப்பல் விபத்து உள்ளாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆடி மாதம் எல்லா இடங்களிலும் சராசரியான மழை உண்டு. ஆடி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையிலை காணலாம். கடகராசியில் சூரியன், மீனராசியில் சந்திரன், ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் புதன் குரு, சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு சனி. சந்திரபகவான் ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசி என்பதற்கு ஆடி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம்.
மகர ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி கலத்தராதிபதி சந்திர பகவான் மூன்றாவது வீட்டிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புதிய துணிமணி ஆடை எடுக்கலாம். தங்க நகை, வெள்ளி நகை, ஆபரணங்கள் வாங்கலாம். மூன்றாவது வீட்டிலேருந்து சந்திர பகவான் வந்து மாதத்தை தொடங்கி வைக்கும்போது நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் வந்து எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் இந்த மாதம் வந்து வெற்றியாகும். மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி ஆடி மாதம் 10ஆம் தேதி வரை ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்களுடைய மனம் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது முன்னோர்கள், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் நீங்கள் வந்து இந்த மாதம் கொடுக்கலாம். நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் வழியில் அதிக மகிழ்ச்சி உண்டாகும். திருமண தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஆடி மாதம் 10ஆம் தேதி ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாவது வீட்டிற்கு செல்கிறார். ஐந்தாம் அதிபதி ஆறாம் வீட்டில் செல்லும்போது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு ஆடி மாதம் 10ஆம் தேதி பிறகு நீங்கள் வந்து தேடி கொண்டிருக்கக்கூடிய வேலை கிடைக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் செல்லும்போது இப்போ வந்து பக்கமாக குழந்தை பிறக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டிக்கிட்டு காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அல்லது ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் வீட்டில் செல்லும்போது அந்த கேஸ் வந்து முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். மகர ராசிக்கு ஆறாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டில் குரு செல்லும்போது ஒரு சிலருக்கு வந்து எதிர்பாராத கடன் அதிகமாக வாங்கி கட்ட முடியாமல் வீட்டை விட்டு தலைமறைவு ஆயிடுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த வியாதிகள், வயிற்று வலி, உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படும். ஆறாம் வீட்டில் குரு செல்லும்போது சொந்த பந்த உறவுகளிடம் பணங்காசு வந்து கடனாக கொடுத்துட்டு அல்லது கைமாத்தாக கொடுத்துட்டு பண விஷயத்தால் பகை விரோதம் வரும். பணத்தை கொடுத்துட்டு கொடுக்கவே மாட்றான் அப்படின்ட்டு காவல் நிலையம் கோர்ட்டுன்னு செல்லக்கூடிய நிலை கூட இந்த குரு பகவான் ஏற்படுத்தி விடுவார். ஆடி மாதம் 18 வரை ஆறாம் வீட்டு அதிபதி புதன் வந்து ஆறாவது வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த மாதம் பணத்தால் பகை விரோதம் வரும். மகர ராசி என்பர்கள் பணங்காசு வந்து யாருக்கும் கடனாவோ கைமாத்தாவோ கொடுக்காதீங்க.
அதே மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து திருப்பி கொடுத்துருங்க. தலைமறைவாக வீட்டை விட்டு ஓடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆடி மாதம் 18ஆம் தேதி ஏழாவது வீட்டிற்கு புதன் வருகிறார். சூரியனோடு புதன் கூட்டணி. மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருப்பது பார்த்தீங்கன்னா உங்கள் காரியமாவோ அல்லது அரசு மூலமோ அலைச்சல் பயணங்கள் உண்டாகும். அதிகமாக வந்து அலைச்சல் ஏற்படுது அப்படின்னு உடல் சோர்வு உண்டாகும். ஏழாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது சாப்பாடு வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. நேரம் தவறி சாப்பிட்டிங்கன்னா வயிற்று வலி, குடல் சார்ந்த பிரச்சனை இந்த மாதம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆடி மாதம் 18ஆம் தேதி ஏழாவது வீட்டிற்கு புதன் வரும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் உண்டாகும். இல்லைன்னா மாமன் மச்சனங்களுக்குள் சண்டை சச்சரவுகள், விரோதங்கள், மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. நீங்கள் வந்து அறிவாளியாக புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படின்னு மற்றவர்களை வந்து ஏளனப்படுத்துவீங்க, உதாசீனப்படுத்துவீங்க. அது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஆடி மாதம் 18க்கு பிறகு மனைவி, மாமன் மச்சனன்கள், நட்பு உறவுகளிடம் மகர ராசி என்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. ஆடி மாதம் 18ஆம் தேதி தலைமுழுக 18ஆம் பேருக்கு தலைமுழுக ஆறு, கடல், நதிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் வந்து நீரில் வந்து கவனமாக இருப்பது நல்லது. மகர ராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் கேது இணைவு. ஆடி மாதம் 3ஆம் தேதி வரை செவ்வாயும் கேதுவும் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார்கள். கொஞ்சம் கடுமையான போராட்டங்களை ஏற்படுத்தும். குடும்பத்துலேயும் சரி, வெளியிடத்துலையும் சரி கூடுதலாக வந்து உடல் உழைப்பு இருக்கும், மன போராட்டத்தை உண்டாக்கும். செவ்வாய் கேது எட்டாவது வீட்டில் இருக்கும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். செவ்வாய் சனி வந்து நேர்பார்வையில் இருக்கிறார்கள். மகர ராசி அன்பர்கள் வந்து ஆடி மாதம் 13 வரை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இரவு நேர பயணங்களில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கீழே கீழே விழுந்து காயங்க ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் வரும்போது உங்கள் காரியங்கள் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் வந்து முயற்சி செய்கிற மாதிரி போராடுற மாதிரி இருக்கும். ஒன்பதாவது வீட்டில் வரக்கூடிய செவ்வாய் தந்தையார் வந்து அதிகாரமாக செயல்படுவார். தந்தையார் வந்து உங்களை கட்டுப்படுத்துவார். தந்தை மகனுக்குள் கோபம் கோபமாக வரும். அப்பா சொல்கிறத மகன் கேட்க மாட்டார், மகன் சொல்கிறத அப்பா கேட்க மாட்டார். ஆடி மாதம் 13க்கு பிறகு அப்பா மகனுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தந்தையாரிடமோ அல்லது தந்தை வழி உடன் பிறந்தவர்கள் வழியிலோ வீண் பழி, கெட்ட பெயர் உண்டாவதற்கும் வாய்ப்புண்டு. ஆடி மாதம் 13ஆம் தேதி 9வது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் அதிக தூரம் போய்ட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. சனி பகவான் வந்து வக்கரகதியில் மீண்டும் வந்து ஜென்ம ராசிக்கு வருவது போல். மகர ராசி பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்கு பாதச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது பண விஷயங்களில் கவனம். 1 போட்டால் 2 வரும், 2 போட்டால் 4 வரும். அதிர்ஷ்டம் வந்து இப்போ வந்து தாண்டவம் ஆடுது அப்படின்னு அதிர்ஷ்டங்களை நம்பி நீங்கள் வந்து சூதாட்டமோ லாட்ரியோ இந்த மாதிரி செல்லும்போது பணம் வந்து இழப்பு உண்டாகும். அல்லது நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில், உறவினர்கள் வழியில் பணத்தை வந்து கடனாக கொடுத்தீங்கன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த பணத்தை திரும்ப வாங்காட்டியும் காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கும் போது மகர ராசி என்பர்கள் பணத்தை கொடுத்துட்டு பட்டா பாடு ஊர் உலகத்துக்கே தெரியும். இந்த காலகட்டத்தில் பண ரீதியான பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புண்டு. இந்த ஆடி மாதம் கவனமாக இருந்துக்குங்க. இரண்டாம் அதிபதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மகர ராசி என்பவர்களுக்கு அரசியல் கட்சி தொடர்பும் ஏற்படும். அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்களுக்கு புதிய பதவியும் உண்டாகும். மகர ராசிக்கு இந்த ஆடி மாதத்தை பார்க்கும்போது 10ஆம் தேதி வரை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி மிக பலமாக இருக்கிறார். 10ஆம் தேதி முதல் 6வது வீட்டிற்கு செல்லும்போது பணத்தால் வந்து பகை விரோதம் வரும். மகர ராசி என்பர்கள் அந்த பகை விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேன கருத்துக்களை நம்முடைய கான்பாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.